சத்துரு வெள்ளம் போல வர்றப்ப சோர்ந்து போயிடக்கூடாது. அவசியமானால் உபவாசம் போட்டு ஜெபிங்க. உபவாசம்னு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இல்லையா? ஆமா. எப்ப ஒருத்தன் தனியா உபவாசம் இருக்கணும்னு கற்றுக்கொண்டானோ, அவன் உபவாசம் இருக்கிறானோ, அவன் பிக்கப் ஆக போறான்னு அர்த்தம். அல்லேலூயா. தனியா உபவாசம் இருந்து பழகிக்க. குரூப் உபவாசம் அது குரூப்போட போகுது. நீ தனி உபவாசம், தனி உபவாசம். அதை விரும்பணும், ஆசைப்படணும், அது ஒரு மேன்மையா நினைக்கணும். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல தண்ணி கூட குடிக்க மாட்டேன். அப்படி ஒரு வைராக்கியம். Bible எடுத்துன்னு போயிடுவேன். வேலூர்ல ITI படிக்கிறது படிச்சுன்னு இருந்ததுனால அங்க ஓட்டேரியாண்ட ஒரு மலை இருக்கும், மலை ஏரி எல்லாம் அங்க இருக்கும். Bible எடுத்துன்னு போயிடுவேன். காலையில போயிட்டேன்னா சாயந்தரம் தான் வருவேன். அப்படி உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணிட்டு வருவேன். ரிலாக்ஸா இருக்கும், சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். அதை ஃபீல் பண்ணுவேன். நீ வாலிப வயசுல உபவாசமே இல்லைன்னா வயசான பிறகு நீ உபவாசம் இருக்க முடியாது. ஏன்னா அப்போ அதுக்குள்ள மூப்பு பிணி வறுமை எல்லாம் வந்துட்டு டாக்டர் சொல்லிடுவாரு, இப்படி எல்லாம் சாப்பிட்டாதான் நீ உயிரோட இருக்க முடியும் அப்படின்னு. சிலருக்கு பலவீனத்தினால சாப்பிட்டா ஆகும். சிலருக்கு கொலஸ்ட்ரால், பிபி, சுகர் எல்லாம் ஓவரா வந்துட்டு அதுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடணும். சாப்பிட்டு ஆகும் ஆக மொத்தம். ஆனா உபவாசம் இருக்க வேண்டிய வயசு இந்த வாலிப வயசு. உபவாசத்தை மேன்மையாய் கருதணும். எப்படி சாப்பிட்டால் சரீரம் பலனடைகிறதோ, உபவாசம் இருக்கும்போது சரீரம் பலவீனம் அடைந்தாலும் ஆவி உயிர்ப்பிக்கப்படுகிறது. அல்லேலூயா. ஆவியிலே ஒரு உணர்வு, ஆவியிலே ஒரு வல்லமை. இயேசு கிறிஸ்து பலவீனமா இருந்தார், சரீரத்துல தான் பலவீனமா இருந்தார். ஆவியில அவர் வைராக்கியமா இருந்தார். மனிதனாய் நம்மை போல அவர் வாழ்ந்து காட்டினதுனால உபவாசத்தை கற்றுக் கொடுத்தார். உபவாசத்தை கற்றுக் கொடுத்தார், அவர் உபவாசம் இருந்தார். ஜெபத்தை கற்றுக் கொடுத்தார், அவரும் ஜெபம் பண்ணினார். விழித்திருந்து ஜெபிங்கள் என்று சொன்னவர் அவரும் விழித்திருந்து ஜெபம் பண்ணினார். இப்ப நம்ம விழித்திருந்து ஜெபிக்கிறோமே, மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் படித்து பாருங்கள். விழித்திருந்து ஜெபம் பண்ணினார்கள், ஜெபம் பண்ணி விழித்திருந்தார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னார், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள் எல்லாம் பரவும் வரும். வந்துருச்சா இல்லையா? இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அப்ப உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. பரவாயில்ல, நல்லா உற்சாகமா இருக்கிறீங்க விழிப்பு ஜெபத்துல. ஒருத்தர் கூட கண்ணை மூடல, இன்னும் கண்ணு பெருசு பெருசா தெரியுது. அதுக்கு பதிலா வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். பெங்களூர்ல சீரியஸா பிரசங்கம் பண்ணுகிறேன், ஒரு அம்மா தூங்கிடுச்சு.
பிரசங்கத்தை நிறுத்திட்டு கிட்ட போய், என்னம்மா எல்லாரும் இவ்வளவு உற்சாகமா பிரசங்கத்தை கேட்டுனுக்குறாங்க, நீங்க தூங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். பிரதர், உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிருக்கிறேன்னாங்க. என்ன சமாளிபிகேஷன்? நான் சொன்னேன், அம்மா நாளைக்கு வீட்டுல போய் ரொம்ப நேரம் கூட ஜெபம் பண்ணுங்க, இப்ப நீங்க பிரசங்கத்தை கேளுங்க, இப்ப நான் பிரசங்கம் பண்ற நேரம், பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்ப ஜெபம் பண்ணாதீங்க, உன்னை கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு. சோழிங்கர்ல ஒரு பாஸ்டர் வந்தார், பாஸ்டர் ஃபெலோஷிப்ல. அவர் ஒரு டைலாக் விட்டார், அது உண்மை நம்புறது தான். நான் பேசுறப்ப என்ன பார்த்தாதான் என் பிரசங்கத்தை நீங்க கிரகிக்கிறீங்க. ஆடியோ வீடியோ கரெக்டா இருக்கணும், பார்க்கணும், அதே நேரத்துல சவுண்ட கேட்கணும். அப்பதான் நீங்க என்ன மதிக்கிறீங்க, என் பிரசங்கத்தை கேட்கறீங்கன்னு அர்த்தம். நீங்க கம்முனு தலை குனிஞ்சுன்னு இருந்தா, இல்ல பேசுறப்ப Bible எடுத்து பார்த்துன்னு இருந்தா என்ன நீங்க அலட்சியம் பண்றீங்கன்னு அர்த்தம்ட்டார். அப்ப இயேசு என்ன சொல்றாரு? என்னுடைய ஊழியக்காரனுக்கு நீ என்ன செய்கிறாயோ அது எனக்கு செய்கிறாய். அப்ப ஊழியக்காரனை நீ அலட்சியம் பண்றன்னா ஆண்டவரையே அலட்சியம் பண்ணுகிறாய். அதான் கவனிக்கணும், ஊழியக்கார கவனிக்கணும். அதுக்கு தானே கூப்பிடுறது. இங்க நின்று பேசுறதுக்கு தான் ஊழியக்கார கூப்பிடுறது. இல்ல ஆடியோ ஒண்ணு டேப் வரைக்கும் அனுப்பிட்டு சவுண்ட் மட்டும் கேட்டு நீங்க போலாமே. ஊழியக்காரர் நின்று பேசுறத கவனிக்கணும். நீங்க, நான் வந்து சகரியா 4:6 சொல்லிருப்பேன். நீங்க அப்பதான் இன்னைக்கு காலையில 6 மணிக்குள்ள 10 அதிகாரம் படிக்கணும் நீங்க படிச்சுன்னு இருந்தீங்கன்னா, இப்போ அது எவ்வளவு பெரிய ஆவி, எவ்வளவு பெரிய கெட்ட ஆவி யோசிக்கணும். ஒரு சிலர் நான் பார்த்திருக்கிறேன், பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள யாக்கோபு நிருபத்தை படிச்சு முடிச்சிட்டு இருப்பாங்க அவங்க. அது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? நினைக்கிறீங்களா? அப்ப நீ வீட்டுல படிக்கலாமே. இதுல இருந்து என்ன தெரியுது? நீ வீட்டுல Bible தொடர்றது இல்ல.